இன்றைய நாளுக்கான கொடுக்கல் வாங்கல் நிறைவில் அனைத்து பங்குகளின் விலைச்சுட்டன் 11,884.40 புள்ளிகளாக பதிவாகியது. இதேவழி கொழும்பு பங்குச்சந்தையின் நாளாந்த கொடுக்கல் வாங்கல் இன்று முற்பகல் 10 மணியளவில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. தரகு நிறுவனங்கள் பலவற்றின் தரகு முற்பதிவு முகாமைத்துவ கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறினால் சந்தை செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டதாக கொழும்பு பங்கு சந்தை தெரிவித்தது. மீண்டும் முற்பகல் 10:40 கொழும்பு பங்கு சந்தையின் செயற்பாடுகளை வழமை போன்று முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதேவேளை கடந்த சில தினங்களாக பங்குச் சந்தையின் சுட்டெண்களில் வரலாறு காணாத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளமை தொடர்பில் கொழும்பு பங்கு சந்தையின் தலைவர் திமுத்து அபேசேகர கருத்து வெளியிட்டார்.
පහුගිය මාස 3-4 තුළ කොටස් වෙළඳපොලේ ශීඝ්‍ර වර්ධනයක් වුණා.
கடந்த 3-4 மாதங்களுக்குள் பங்குச்சந்தையில் துரித அபிவிருத்தி ஏற்பட்டது. உண்மையில் 15% தொடக்கம் 20% அதிகரிப்பு ஏற்பட்டது. இதற்கு முக்கியமான சில காரணங்கள் உள்ளன. முதலாவது காரணம், நாட்டின் பொதுவான வட்டி வீதம் குறைவடைந்துள்ளது. அரசாங்கத்தின் செலவுகள் கட்டுப்படுத்தப்பட்டு வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் வரி வருமானம் அதிகரித்துள்ளதை நீங்கள் அண்மையில் கண்டிருப்பீர்கள். வாகன இறக்குமதியூடாக 200 பில்லியனை விட லாபம் பெற்றுள்ளனர். இது இரண்டாவது காரணமாகும். மூன்றாவது விடயமாக நாம் காண்பது 44% இருந்த அமெரிக்க தீர்வை வரி 30% குறைக்கப்பட்டமையும் பங்குச்சந்தையில் அதிகரிப்பு ஏற்பட காரணமாக அமைந்துள்ளது. ஏனைய நாடுகளோடு ஒப்பிடுகையில் நாம் சிறந்த இடத்தில் இருக்கின்றோம் என்று நினைக்கின்றேன். இது தொடர்பில் அவர்கள் மேலும் முயற்சிப்பார்கள். ஏன் வங்கியில் வைப்பீடு செய்யாமல் பங்குச்சந்தையில் பணத்தை முதலீடு செய்வதாக சிலர் நினைக்கலாம். அதற்கு 2-3 காரணங்கள் உள்ளன. 15 தொடக்கம் 20% அதிகரிப்பு என்பதனால் தமது முதலீடு அதிகளவில் அதிகரிக்கும். அடுத்தது பங்குச்சந்தை முதலீடு என்று நான் அன்று கூறியதைப் போன்று வரியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது. கிடைக்கும் வருமானத்தில் ஒரு வீதத்தை ஏனும் அரசாங்கத்துக்கு செலுத்த தேவையில்லை. டிரான்சாக்ஷன் ஃபீ மாத்திரமே செலுத்தும். அதனை தவிர IMF-இன் 4வது மீளாய்வு நிறைவு செய்யப்பட்டு 5வது தவணை கடந்த மாதம் எமக்கு வழங்கப்பட்டது. இதுவும் பங்குச்சந்தையில் அதிகரிப்பு ஏற்படுவதற்கு காரணமாகும். ஏனைய முதலீடுகளோடு பார்க்கும் பொழுது பங்குச்சந்தையில் அதிக லாபம் கிடைப்பதாலும் பட்டியல் நிறுவனங்கள் அதிக லாபம் அடைவதாலும் எதிர்காலத்திலும் மக்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது தொடர்பில் அதிக ஆர்வம் செலுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது.
වැඩි ප්‍රතිලාභයක් තියෙන නිසා ඒකම ලැයිස්තුගත සමාගම් වල ප්‍රොෆිට්ස් එහෙම නැත්නම් ඒගොල්ලන්ගේ ලාභයත් වැඩි වෙන හින්දා තව ඉදිරියටත් මේ කෙරෙහි මිනිසුන්ගේ ආයෝජනය මේ කොටසෙන් ආයෝජනය කෙරෙහි නැඹුරු වීමක් තියෙන්න පුළුවන්.